வைக்கும் நேரத்திலே மாமே வந்தான்.
அவ எங்கே போனான்னு தெரியல. இன்னைக்கு வீட்டுக்கு மட்டும் வரட்டும், அவளை பிரித்து மேய்ஞ்சி விட்றேன். காலையில் போனவையா.
எனக்கு வச்ச நேரத்திலே மாமே.
ஏய் இங்க வா,
என்ன
எங்கே போயிட்டு வர?
வெளில போயிட்டு வரேன்.
வெளியில் எப்போ போன?
ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் போனேன்.
ஜஸ்ட் ஒன் ஹவருக்கு முன்னாடியா?
ஆமா.
நான் எப்போ வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா? இங்கே பாரு, ஃபேஸ் டு ஃபேஸ் பேசு.
ஆ என்ன எப்போ வந்த?
நான் எப்போ வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா? இன்னைக்கு வேலைக்கு போகல, போனால் இங்கே கரண்ட் இல்லை, அதனால ஒம்போதரைக்கு திரும்பி வந்துட்டேன். ஒம்போதரைக்கு வந்த உடனே வீட்டில் ஆளை காணோம். எங்கே போனேன்? காலையில் மணி ஒம்போதரை மணிக்கு போயிருக்கேன், இப்போ மணி அஞ்சரை.
காலையில வந்து கரண்ட் இல்லை, நீ வீட்டுக்கு வந்துட்ட.
ஆமாம் ஆமாம்.
வந்து நீ என்ன பண்ணிட்டு இருந்த வீட்டுல?
எப்பா நான் காலையிலேருந்து வீட்டில் தான் இருக்கேன், அந்த கதை வேண்டாம். நீ எங்கே போனேன்னு கேட்குறேன், அதை சொல்லு.
ஆ நான் வெளியில போனேன். நீ வீட்டுக்கு வந்து இல்ல, கரண்ட் இல்லாம தானே வீட்டுக்கு வந்திருக்க.
வெளியில் இருக்கு. ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதுதானே? ஏன் எனக்கு ஃபோன் பண்ணல?
இல்லைப்பா இந்த கதையே வேண்டாப்பா, நீ எங்கே போனு தான் நான் கேட்டேன்ப்பா.
ம்
அதை அதுக்கு போய் சொல்லு.
நீ எனக்கு பதில் சொல்லு. நானே வீட்டுல இல்ல, நான் வெளில போயிட்டேன். நீ வீட்டுல ஒரு ஆளா என்ன பண்ண? நீ எனக்கு பதில் சொல்லு.
இங்கே பாரு, இந்த மாதிரி சுத்துற வேலை எனக்கு வேண்டாம்.
என்ன நீ இந்த சுத்துறல ஏன்ட்ட சுத்தாத?
நீ நான் என்னுடைய கேள்விக்கு பதில் இல்லாமல் நான் வீட்டுக்கு வந்தால் வீட்டில் தான் இருப்பேன்.
ஆ ஆ
வீட்டுக்கு வந்து வீட்டில் தான் இருப்பேன். சாவி எங்க வீட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிட்டு எங்க?
பூட்டுன வீட்டு சாவி நான் எங்க வச்சேன்னு உனக்கு தெரியாது.
தெரியும் தெரியாதுப்பா. நீ எங்க வச்சு எனக்கு தெரியாதுப்பா.
ம் நான் எங்
நீ ஃபர்ஸ்ட் எங்க போன மட்டும் சொல்லு. இன்னைக்கு எங்க போன? இல்லை எவன் கூட போன? படத்துக்கு போனியா?
யோ அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
நீ படத்துக்கு போயிருக்க. நீ உதயம் தியேட்டர் படத்துக்கு போயிருக்க.
யோ உதி ஆ
அங்க உதயம் தியேட்டர் இடிச்சிட்டாங்கிறதுக்காண்டி நீ நேராக கிளம்பி டி நகருக்கு போயிருக்க. இது எல்லா விஷயத்தையும் உன் ஃப்ரெண்டு கலா சொல்லிட்டா.
சொல்லிட்டாளா?
சொல்லிட்டாளா? சொல்லிட்டாப்பா.
அவ ஃப்ரெண்ட்ஷிப்பு முதல்ல கட் பண்ணுயா.
இருக்கட்டுப்பா.
நான் எங்க போனாலும் அவ கூட செய்யற எல்லா தில்லுவாரி வேலையும் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறா.
ஆமா, எதுக்கு? ஆ, இந்த தில்லுவாரி இப்போ தில்லுவாரி வேலை நீ பண்றேன்னு உன் வாயில சொல்லிட்டியல்ல, இதுக்கப்புறம் உன் கூட நான் வாழ முடியாது.
இதே ஒரு பொழப்பா இருக்கா அவ. ம்
டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு பேசாமல் போயிட்டே இரு.
யோ
இதுக்கப்புறம் கிடையாது. இது ஏ இங்கே யோவான்னு கிடையாது கிடையாது.
டைவர்ஸா?
இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு செட் ஆகாதுப்பா.
ஆ
நான் உங்கள் அம்மா கிட்ட போகணும்னு சொல்லிட்டேன், உங்கள் அப்பா கிட்ட போகணும்னு சொல்லிட்டேன். இந்த பாருங்க, நான் வேலையை போயிட்டு திரும்பி வந்தேன்.
ஆ ஆ
ஒன்பது மணிக்கு வந்தேன். ஒன்பது மணி வேலைக்கு போனேன், கரண்ட் இல்லை, திரும்பி வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
திரும்பி வந்து பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. உன் மகளை காணா. எங்கே போனான்னு கேட்டால் உன் போனுக்கு போகணும்னால சுவிட்ச் ஆப்பான் சுவிட்ச் ஆப்பான்.
ஆ ஆ
ஓகே, அதை தான் கேட்குறேன். இப்போ உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டேன், எல்லா தகவலும் தெரியுது. இப்போ நீ சொல்லு, எங்கே போனேன்னு சொல்லு.
ஆ இப்
ஒன்று எங்கே போனேன்னு கரெக்டாக சொல்லு, எவன் கூட போனேன்னு சொல்லு.
யோ எங்க போன?
இல்லைனா இல்லைப்பா, இனிமே மறைக்கிறது வேலை கிடையாதுப்பா.
இங்க பாரு, எங்க போனேன்னு கேளு, நான் பதில் சொல்றேன்.
இங்கே பாரு. அப்போ
எவன் கூட போனேன்னு கேட்டேன்னா செருப்பால அடிப்பேன் பாத்துக்க.
அப்போ சொல்லு, பதில சொல்லு.
என்ன சொல்லு, என்ன சொல்லு?
எங்கே போனேன் எங்கே போனேன் எங்கே போனேன்னு சொல்லு.
புடியா புடி. நான் எங்க போனோன்னு சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆ சொல்லு சொல்லு.
கேட்டுக்கோ.
ஆ ஆமாம் ஆ ஆ
நீ டைவர்ஸ் பண்ண முடிவு பண்ணல. இப்போ இந்த நிமிஷம் காலைல ஒன்பது மணிக்கு நான் வீட்டு விட்டு பண்ணல, அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடல.
ஆமாம் ஆமாம்.
நான் என்ன பண்ணணும்னு சொல்லணும்ல.
அதைத்தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த கம்பி கட்ட கதையை சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வா.
இப்ப சரி சொல்றேன் கேட்டுக்கோ.
ஆ ஆ
ஒன்பது மணிக்கு ராஜேஷ் ஃபோன் பண்ணான். காப்பி ஷாப்ல போய் காப்பி குடிச்சேன்.
ஆ
அப்படியே ஒன் ஹவர் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பா ராஜேஷ் ஃபோன் பண்ணான். அவங்க கூட போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தேன்.
பூ ஆ
அப்படியே லஞ்சு முடிச்சுட்டு ஒரு eleven o one o'clock Kumar phone பண்ணான்.
ஆ அந்த ஆட்டோக்காரன் ஃபோன் பண்ணானா?
இல்ல இல்ல, குமார் ஃபோன் பண்ணாரு.
ஆ ஆ
குமார் ஃபோன் பண்ணி நம்ம ஃபோரம் மால்ல போய் ஒரு படம் பார்க்கலாமான்னு கேட்டாரு.
ஆ
சரி ஒரு டூ ஹவர்ஸ் தானே ஃப்ரீயா இருக்கன்ட்டு ஒரு டூ ஹவர்ஸ் குமார் கூட நான் படம் பார்க்க போனேன்.
ஆ
அப்புறம் படம் முடிஞ்சு மூணு மணி ஆயிடுச்சா. ஷபா ரொம்ப டயர்டா இருந்துச்சுன்னு யோ கேளியா.
பூ கருமத்தை கருமத்தை குடும்பம் மாட்டாது. ஆ
அப்படியே மூணு மணிக்கு மறுபடியும் போய்
நல்லா வளர்த்துருக்காங்க ஓத்தா கொப்பை உன்னைய. ஆ
ஏவிஆர்ல போய் ஜஸ்ட் ஒரு டீ சாப்பிட்டேன்.
ஆ ஆ
அப்படியே ஒரு நாலரை மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு திருப்பியும் போய் ஒரு ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுத்தான், குடிச்ச கணேசன்.
ஆ யார் கொடுத்தது? அது குமாரா?
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சரை மணி இல்ல இல்ல நாலே முக்காலுக்கு என் வீட்டுல ஒரு மொட்டை ஜஸ்ட் அப்ப சொட்டையா இருந்தா இப்ப மொட்டையா இருக்கா, அவன் டார்ச்சர் தாங்க முடியாது, என்னை கொண்டு போய் வீட்டுல டிராப் பண்ணுன்னு கிருஷ்ணன் கிட்ட சொன்னேன்.
அது யார்கிட்ட சொன்ன?
கடைசியா கிருஷ்ணன் பிக்கப் பண்ணி இங்க டிராப் பண்ணிட்டு போயிட்டான்.
ம்
இப்போ உனக்கு என்ன?
சரி, இப்போ இப்போ நீ யார் கூட போகிறதுன்னு பிளான் பண்ணிக்க. இப்போ சொன்னிய ஏழு எட்டு பேர் கிருஷ்ணன், மூர்த்தி, ரவின்னு பட்டியல் போட்டியல்ல, அதில் எவன் கூட போ எவன் கூட போகிறதுன்னு முடிவு பண்ணிக்கி துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நீ கிளம்பு.
நானா? ஆ ஆ இல்ல, இதெல்லாம் சும்மா டைம் பாஸுக்கு தான்.
ஆ டைம் பாஸ் தான் சொல்கிறேன், நான் உண்மையிலுமே சொல்கிறேன்.
ம் ம் ம்
நீ டைம் பாஸ் சொன்ன, நான் உண்மையிலுமே சொல்கிறேன். பொட்டி சட்டியை கல கட்டிக்கிட்டு கிளம்பு.
அவங்க எல்லாம் யோ பொம்பளை வீட்டை விட்டு வெளில போனா அவங்க எல்லாம் டைம் பாஸுக்குயா.
இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஆ ஆ இன்சியலுக்கு இன்சியலுக்கு ஆ இப்போ போட்டால் மட்டும் மாட்டி வச்சுக்கிட்டு அப்படியே இது பண்ணுறது.
வீட்டுல ஒரு ஆம்பளை வேணும்ல பின்ன. ஆ ஆ
நீ இதுக்கப்புறம் உன்னை நம்பி வேலைக்கு ஆகாது.
ஆ
இனிமேல் நம்ம நிம்மதியை நம்பி வீட்டில் படுக்க முடியாது. நீ கள்ளத்தீ போட்டு கொண்டாலும் கொண்டுருவ.
ஆ அட ஒரே ஒரு யோ அப்படியே கள்ள இங்க பாரு, நான் சொல்றதை கேளு.
ஏன்னா எல்லா உண்மையும் வேண்டவே வேண்டாப்பா. இனிமே உன்னை நம்பி வீட்டுக்குள்ள படுக்க முடியாதுப்பா. ஆ
உன்னை அப்படியே சாகடிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டா கூட கல்ல தூக்கி போட்டுலாம் சாவடிக்கவே மாட்டேன்.
ஆ
நல்லா பாதாம் பாலை வாங்கிட்டு வந்து யோ கேளுயா, யோ கேளுயா, யோ கேளுயா, யோ கேளுயா, பாதாம் பாலை வாங்கிட்டு வந்து உனக்கு பாயாசம் கிண்டி ஊத்தி கொடுத்துருவையா.
வேண்டாப்பா வேண்டாப்பா வேண்டாப்பா, வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம், வேண்டாம் வேண்டாம். ஏப்பா அதை கேட்கும்போது எனக்கு காது கட்டுது. வேண்டான்னு சொல்லிட்டேன். இங்கே நீ கேளு. ஏய் போமாங்கிட்டு அம்மா கையெடு, டச் பண்ணாத. வேண்டவே வேண்டாம். இதுக்கப்புறம் அதை நான் அதை கேட்க எனக்கு விருப்பம் இல்லை.
யோ எங்க போற எங்க போற?
நீ கிளம்பிரு. ஓ எது எங்கே போறேண்ணா?
ஆ
இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு செட் ஆகுது. உன் திங்ஸ் எடுத்து தரேன், எடுத்து கொடுக்குறேன், வாங்கிட்டு போயிட்டே இரு.
அந்த சலசலப்புக்கெல்லாம் இங்க அஞ்சாது.
ஏப்பா ஏன் ஆச்சு அது?
நான் போய் டைவர்ஸ்.
கிருஷ்ணன் வீட்டுக்கு போவியோ, ரவி வீட்டு போவியோ, மூர்த்தி வீட்டு போவியோ, ஆனந்த வீட்டு போவியோ போவியோ சுப்பிரமணிய வீட்டுக்கு போவியோ, எவன் வீட்டுக்கு போவியோ எனக்கு தெரியாது.
யோ அப்ப நீ என்ன சந்தேகப்படுறியா?
இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள என்னது?
சந்தேகப்படுறியா?
ஆமா, நீ காலையில இருந்து மூர்த்தி, ரவி, ஆனந்த், பம்பளை ஊர்காட்டில் உள்ள பூரா சுத்திட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டு சந்தேகப்படி வாங்கிப்பியா?
அப்புறம் ஒரு பொம்பளை பத்தி நீ சந்தேகப்படலாமா?
இப்படித்தான் உன்னை வளர்த்தாங்களா? அப்பா
ஒரு குடும்ப குத்து விளக்க நீ சந்தேகப்படலாமா?
நீ குத்து விளக்கு இல்லை, ஆ விளக்கு வேண்டாம் வேண்டாம், அந்த விளக்கு அணைச்சிருவான்.
என்ன என்ன? ஆ அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது சொல்லிட்டாமா.
அந்த விளக்கு தேவையில்லை எனக்கு, நீ கிளம்பு. ஏப்பா நான் சொல்லிடுறேன். ஏப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
யோ நீ எனக்கு முடிவு சொல்லிட்டு பையா.
ஆ இருப்பா. ஆ இதை கேளுப்பா, இருப்பா, அதை கேட்டுறேன்.
யோ இந்தயா நீ ஒன்னு ஆணி போடுற, நீ முதல்ல டைவர்ஸ் பண்ணிடலையா?
அவரு அவர் பெரிய மனுஷன் ஒரு கேட்பான். ஆமாம்,
அதுக்கு போய் நீ என்ன பண்ண, பத்து லட்ச ரூபாய் எனக்கு நஷ்டீடு கொடு.
நான் ஏன் உனக்கு நஷ்டம் தரேன்னா?
நீ நஷ்டீடு கொடு.
ஆ உன்னா ஊர்காட்டில் உள்ள எல்லாம் கூட சுற்றிவியா?
ஆமா,
இது இப்போ இது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஒருத்தனை கல்யாணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவனை டிவைஸ் பண்ணுறது.
நான் உன்னை டைவர்ஸ் நான் உன்னை டைவர்ஸ் பண்றேன். உன்னை நான் டைவர்ஸ் பண்றேன்.
ஆ ஆ ஆ ஆ என்னது இருப்பா, நான் கேட்டு வரேன், ஐடியா கேட்டு வரேன்.
நீ என்ன என்ன பண்றது? நான் உன்னை பண்றேன். பத்து லட்ச ரூபா எனக்கு கொடு. யோ பத்து லட்ச ரூபா குடியா.
என்ன நான் சொல்லேன்?
என்னப்பா எத்தனை பேர் வாழ்க்கையில பீஸை புடிங்கிருப்ப நீ?
ஏய்யா சந்தர்ப்பம் பார்த்து என்னை கழுத்துருக்கிறியா?
உன் வாழ்க்கையில பீஸ், உன் வாழ்க்கையில பீஸ் புடிங்கிருச்சா?
இப்போ இவங்க எல்லாம் கோத்து விட்டு நீ தானா? ஆ இப்போ இதெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க
பீஸ் புடிங்கிருச்சா? எத்தனை பேர் வாழ்க்கையை காலி பண்ணிருப்ப?
நானா?
ஆட்டோல ஒரு பிகரை ஏத்துறதுக்கு அன்னைக்கு என்ன பண்ண நீ?
யோ, அதுக்காக வேண்டி ஒருத்தன் குடும்பத்தை கெடுக்க கெடுக்கிறதா? இவ இவ்வளோ பெரிய வேலை தில்லாண்ட அடங்க இருந்திருக்கா, என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்க.
அனே அரச அரசன் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்.
ஆ ஆ காமிக்குது காமிக்குது, உனக்கு வந்து காமிக்கிறேன்.
காமிச்சது பாத்தியா?
அடுத்து நீ எங்கே போனாலும் இனிமேல் லைஃப்பில் நீ ஆ லைஃப்பில் நீ சிங்கிள் தான், நீ சிங்கிள் தாண்டி, சிங்கிள் தான்.
ராஜா அதை விட்டு நான் சன்னியாசமே போயிட்டேன் ராஜா. பாய் ராஜா, பாய் ராஜா. ஆமா,
ஏய் கவர கிளம்பு, நீ கிளம்பு, வீட்டு விட்டு கிளம்பு.
என்ன என்ன ஏ நீ என்ன என்னை போக சொல்றது?
உன் திங்ஸ் எடுத்து தர்றேன், வாங்கிட்டு போயிட்டே இரு. இந்தா ஊரில் ஊரில் ஆ ஆ
இங்க பார், இப்போ இப்படி இடத்துல நான் போறேன், நான் போய் கேஸ போடுறேன்.
ஆ
பத்து லட்ச ரூபா உங்ககிட்ட ஜீவனாம்சம் நான் வாங்குறேன். பாப்போம் போ,
அப்பா பத்து அம்மன் ஜல்லி வாங்க முடியாது.
நல்ல குடும்பம்டா மொட்டை தம்பி,
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், போ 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 போ.
போமா போமா, போ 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 போ.
நல்ல குடும்பம்டா மொட்டை தம்பி, சூப்பர் குடும்பம்.
ஆ யோ, உன்னாலதான் அந்த.